அதாவது இந்த ஊர் பேர் வந்து ஜமீனாத்தூர். நான் எதுக்கு வந்திருக்கேன்னா, நான் படித்த ஸ்கூலு பார்க்குறக்கோசரம் தான் இந்த ஸ்கூலுக்கு நான் வந்திருக்கேன். அதாவது இந்த ஸ்கூலில் வந்து ஒன்றுலேருந்து எட்டாவது வரைக்கும் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எத்தனை வரைக்கும் இருக்குதுன்னு ஒன்றுமே தெரியல. இந்த ஸ்கூலில் வந்து மறக்க முடியாத ஞாபகங்கள் பல இருந்தாலும் எனக்கு வந்து இந்த ஸ்பெஷலான ஸ்கூலு இந்த ஸ்கூல் தான், ஜமீனாத்தூர் ஸ்கூலு தான். சும்மா வந்துட்டு போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம்னு ஒரு ஒரு எனக்குள்ள ஒரு ஆர்வம். அதனால தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம், அதாவது முன்னாடி மட்டும்தான் ரோட்டை மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கோம். ஆனால் பின்னாடி வந்து கிரவுண்டு எல்லாம் இருக்குது. கிரவுண்ட்லலாம் நான் கிரிக்கெட்டு அடிக்கடி விளாடுவோம். அது ஒரு சூப்பர் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நான் படித்த ஸ்கூலை பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. மனசு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. அதாவது நாங்கள் ஸ்கூலை விட்டு வெளியே வந்துட்டோம். மூணு கிலோமீட்ரு தள்ளி வந்து ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்து வழியாக தான் நாங்கள் வந்து போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வருவோம். இந்த சைடு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு வந்து தான் எங்கள் அம்மாச்சி ஊர் இருக்குது. எங்கள் அம்மாச்சி ஊர்லேருந்து தான் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவோம். இந்த பாலத்தை பாருங்களேன், தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது. வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதாவது இந்த பாலம் வந்து பெரிய பாலமாக இருக்குது. பார்த்தீங்களா, நான் கையாட்டிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அதான் நான். இது வந்து என் மாமா பையன், அது வந்து எங்கள் சின்ன சின்ன பையன், மாமா மாமாவோட தம்பி. இந்த பாலத்தை பாருங்களேன், தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஷேர் லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா எனக்கே ஒன்றுமே புரியல. இந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். THANGARAJ KING சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் வந்து உன்னை சந்திக்கிறேன். Bye, next time.